மக்களே, நேற்று நம்ம வடலூர் தைப்பூசம் எப்படி நடந்துச்சு, அங்கே என்னென்ன சம்பவம்லாம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நாங்கள் காலையில் ஆறு மணி தரிசனம் பார்க்கறதுக்காக ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டோங்க. ஆனால் வடலூர் போனதுக்கப்புறம் தான் தெரியுது, எங்களுக்கு முன்னாடி எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆறு மணி தான் ஆகுது. அந்த டைம்லலாம் எங்கே எங்கேயோ இருந்து வந்துட்டாங்க. சரி, நாங்கள் பைக்கில் தானே போனோம், டூ வீலர் பார்க் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா அங்கே two wheeler parking gate open பண்ணல போல். எங்களுக்கு முன்னாடி வந்தவங்கலேருந்து ஒரே சண்டை, ஏங்க கேட்டை திறந்து விடுங்கன்னு. என்னடா வந்தவுடனே சண்டையா அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனால் தான் தெரியுது, ஆறு மணி தரிசனம் ஏதோ கொஞ்சம் பேர் தான் வருவாங்கன்னு நினச்சா இங்கே பாருங்கள், இவங்க எல்லாரும் எத்தனை மணிக்கு எழுந்தாங்கன்னு தெரில. ஆறு மணி தரிசனத்துக்கு எல்லாரும் எங்களை மாதிரி க்யூவில் நின்றுருக்காங்க. ஒரு வழியாக நாங்களும் உள்ளே போயிட்டோங்க. என்ன காலையில் பரவாயில்ல ஃப்ரீயாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ளே நடந்துட்டு வந்தால் அந்த நம்ம ஜோதி தரிசனம் பார்ப்போம் இல்லையா, அங்கே பாருங்களேன் மக்கள் புழிஞ்சு எடுத்துட்டாங்க நம்மளெல்லாம் இந்த கூட்டத்தில். ஆறு மணி ஃப்ரீயாக இருக்கும் ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சி வந்தோம். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நிலமை இதுதான்னு. அப்புறம் வேறு வழியாக நம்மளும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தரிசனம் பார்த்துருவோன்னுட்டு கூட்டத்தோட கூட்டமாக பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு வெளியில் வந்தோங்க. வெளியில் வந்தால் உள்ளே போனது தான் இருட்டு, வெளியில் வந்தால் வெளிச்சமாயிடுச்சு. பார்த்துட்டு வெளியே வந்தால் ஒரே பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க, அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் அந்த போலீஸ் காவல்துறை ஆடியோ பார்த்தீங்கன்னா, கொலுசை காணானா இன்னொரு கொலுசை காமிச்சிட்டு வாங்கிக்கோங்க, யாருமா மதுராந்தகம் மலர் எங்க அப்படின்னு ஆடியோவில் ஆகா இன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சுடா சம்பவம்னு நினச்சிக்கிட்டு ஒரே காமெடி தான் அதெல்லாம் கேட்கும்போது. பட் இருந்தாலும் தொலைச்சிட்டு தேடுறவங்களோட கஷ்டம் அதுக்கப்புறமா தான் தெரியும். நம்ம காலையில் எதுவும் சாப்பிடாம போயிட்டோம். சரி, எப்படியும் வடலூர் வள்ளலார் தைப்பூசம்னா இங்கே திருமற பக்கம்லாம் சாப்பாடு போடுவாங்க. சரி ஓகே, அப்படியே என்ன பண்ணோன்னா காலையில் என்ன சாப்பிட்லாம் நாங்களே சாய்ஸ் எடுத்தோம். சாம்பார் சாதமாக, வெஜிடபிளா, சக்கரை பொங்கலா அப்படின்ற மாதிரி திரும்புகிற பக்கம்லாம் வெரைட்டி வெரைட்டியாக அன்னதானம் தாங்க. நீங்கள் காலையில் உப்புமா சாப்பிட்லாம், இல்லைனா வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்லாம். அன்னதானத்துக்கு பஞ்சமே இல்லை வடலூரில். அதில் தான் நாங்களும் காலையில் அங்கே ஒரு ஃபுல் கட்டு கட்டணும். ஒரு பதினொன்று பதினொன்றரை ஆச்சுங்க. இப்போ எப்படி இருக்குது மெயினில் ரோட்டில் பார்க்கலாமேன்னு சொல்லி மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே வந்தோம். ஏங்க காலையில் போகும்போது ஓரளவு ஓகேன்னு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பதினோரு மணிக்கு மேலே பார்த்ததப்ப இந்த கூட்டம் இருக்கே மூணு நாலு மடங்கு ஹெவியாகிடுச்சு. சரி அப்படியே அங்கேருந்து உள்ளே போகலான்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். காலையில் நாங்கள் போகும்போது ஏதோ பத்து பாஞ்சு பேர் போயிட்டே இருந்தோம். இங்கே பாருங்கள், அந்த ரோடே தெரில, ஒரு தலையாக தான் இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், எங்கெங்கெல்லாம் இருந்து வந்தாங்கன்னு தெரில, அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க. நீங்களும் வந்தீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்களேன். நேற்று டைம் ஆக ஆக சரியான வெயிலுங்க. தைப்பூசம் வந்த மக்கள்லாம் வெயிலில் எவ்வளோ பாடுபட்டுருப்பாங்கன்னு தெரியும். அப்படி நீங்கள் ஏதாவது வெயிலில் அலைஞ்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அங்கே பெருசாக மரம் நிழல் அந்தளவு இல்லை. மக்கள் அங்கே இங்கே கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மோர் பானகம் இதெல்லாம் கொடுத்தாங்க, வாங்கி அங்கே இங்கே நாங்களும் சாப்பிட்டு அங்கே சுற்றிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ வெயில் அடித்தாலும் மக்களோட வரவு கொஞ்சம் கூட குறையலைங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ எ எப்படா இன்றைக்கி ஜோதி தரிசனம் இவங்கெல்லாம் பார்த்து முடிப்பாங்கன்ற மாதிரி மணி ரெண்டு மணி வரை கூட்டம் போயிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன இந்த பக்கம் அந்த கடை வீதிலாம் இந்த வாட்டி வைக்கல, இல்லைனா இந்த கிரவுண்டே ஒரு மாதிரி அல்லு தில்லாடி இருக்கும், அந்த மாதிரி இருந்திருக்கும். வடலூர் தைப்பூசம்னா சும்மாவா அப்படின்றது மாதிரி அவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க. நல்லா மகிழ்ச்சியாக இருந்தது. வருஷம் வருஷம் வந்து எல்லோரும் வாங்க. இந்த வருஷம் நீங்களும் வந்தீங்களான்னு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ இந்த வருஷம் இப்படி தான் இருந்துச்சு.
இன்னும் சரியா பத்து நிமிஷம் தான் இருக்கு. நகர்ந்து போங்க. அடுத்த.